எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ட்ரெண்டிங் சூப்பரான ஒரு படம், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். நான் லீடாக இது மாதிரியும் படங்கள் நடிச்சிருக்கேன். சிலது ஓடி இருக்குது, சிலது ஃப்ளாப் ஆகிருக்கு. அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் ஹிட் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டேன் ஒரு நாள், ஆமாம் சும்மா ஆனந்தண்ணா, அவர் பேர் நாங்கள் சிக்ஸ் பிஎம் ஆனந்த் தான் கூப்பிடுவோம், எங்கள் அண்ணன் செல்லம்மா. அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா சாத ரொம்ப நாளாகவே நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம். அப்போ ஆனந்தண்ணா படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமா மேலே பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டே இருந்தாலும். அப்போ சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவு எடுத்தோம். பட் ஆனால் இனிஷியலாக நாங்கள் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது. அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பேக்டாக டக்குன்னு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு. அப்படி அப்போ தான் சரி ஓகேண்ணா நீ ஃபஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சு என்ன நான் மாற்றிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன். உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது. மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருந்தது. அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு. அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலாம் அப்படின்னேன். அப்புறம் சிவா ப்ரோ மீட் பண்ண, அதான் சி சிவராஜை மீட் பண்ண, நான் அவரு ஒரு செல்லமாக நாங்கள் நோலன் அப்படின்னு கூப்பிடுவோம். என்னென்னா வந்து அவர் போலீஸாக இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது. பேசுகிறதே ரொம்ப காதுகிட்ட வந்து இதை இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு. ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணார். என்னென்னா ரெண்டே கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா, பெசன்ட் ரவி அண்ணா, இது மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு உணர் உணர்வு மேம் நடிச்சிருந்தாங்க. சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட்டு. பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக டூ ஹவர்ஸ் நம்ம உட்கார வைக்கிறோன்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம ஒரு மாதிரி காஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகலாம், இல்லைனா வந்து ஒரே மூஞ்சிகளை பார்க்கறதுக்கு போர் அடிக்கலாம். பயங்கரமாக நடிக்கணும், அது வந்து இந்த எமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஃபீமேல் லீடுக்கு வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தார் சிவா. அப்போ வந்து பிரியாவை ஆடிஷன், நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க. அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரியா உண்மையாகவே நீங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க என்னை பற்றி, அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம. பட் ஆனால் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதில் மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது சாம் தான். ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு ஒரு படத்தில் நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும். நம்ம என்ன நமக்கு நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்ம பயங்கரமாக நடிச்ச மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் அப்படி இல்லை, நம்ம வந்து இப்போ மியூசிக், கேமரா, அதில் வ நம்ம வைக்க போகிற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன். நான் வந்து எப்போவுமே டேரக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புகிறேன் நான் சினிமாவில். ஸோ அதை நம்பி காசு போடுறவங்க அடுத்த ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியன்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும். ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும். பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மொமெண்ட் க்ரியேட் ஆகலாம். ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம். சாம் நீங்கள் வரீங்கன்னொடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னு. நான் ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம், அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும் தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக சாமை நாங்கள் கேட்டோம். கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி Sam, thank you so much. அதே மாதிரி பிரவீன் thanks டா, thank you so much. ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமராமேன் நான் வந்துட்டேன், நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒரு பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் the production மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார். Thank you Praveen, means a lot. அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ரொம்ப நன்றி. அப்புறம் ப்ரோ, அவர் நீங்கள் thank you so much நீங்கள் நடித்ததுக்கு. Alex Alex bro thank you so much. ஏன்னா டார்லிங் உட்காருங்க ப்ளீஸ். ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்ம நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா அலெக்ஸ் நீங்கள் ஏன்னா ந இப்போ ஒரு படத்தில் நடிக்கும்போது அதிகபட்சம் நமக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா, நாளைக்கு அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டே மச்சான் நான் அந்த படத்தில் பார்த்தேன்டான்னு சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும், பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கியிருக்கேன். நான் சில படங்கள் நடித்து டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும், ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன். அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும். நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன், நான் நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு. ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தாங்க வருவேன், செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க, அது கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப். நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க, நிறைய படங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு மாஸ்க் பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க, அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி. யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா, அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க. Thank you Saregama, ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சின்ன படங்களே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. Then five star Senthil sir, அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும். ஒரு சில சந்தர்ப்ப காரணங்களால் வர முடியல. ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ஈவன் சாருமே பார்த்தீங்கன்னா சார் கூட அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அவரும் எல்லா பெரிய படம் ரீசெண்டாக இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணார். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது அவர் பார்த்துட்டு உண்மையாக படம் ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுறேன் கலை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு. நன்றி சார், ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தென் மை மச்சான் சீக்கா வந்து நிறைய உண்மையாகவே ஒரு படம்னா இப்போ இப்போ ஆடி லான்ச்சில் எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு படத்துக்குள்ள ஒரு கோடி பிரச்சனை இருக்கும், அது இல்லாமல் ஒரு படம் வாழ்க்கையில் ரிலீஸ் ஆகிருக்கவே இருக்காது. கண்டிப்பாக எல்லா படத்துலையும் இருக்கும். அதே மாதிரி இந்த படங்களும் அது யதார்த்தமாக அது அது ஒருத்தரோட மூடாக இருக்கலாம், இல்லைன்னா நேர காலமாக இருக்கலாம், இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். சில பேர் கோவத்தை உருவாக்கும், சண்டை வரும், பிரச்சனை வரும், எல்லாமே வரும். அதே மாதிரி எல்லா படத்துலையும் இருக்க மாதிரி இதுலேயும் இருந்தது. பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆனந்த் அண்ணாவோட மூட்ஸு, அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்ணுறது, எல்லா ஆர்டிஸ்ட் ஹேண்டில் பண்ணுறது சீக்கா தான் பார்த்துக்கிட்டான். ரொம்ப தேங்க்ஸ்டா. நீ வந்து இத்தனைக்கும் அவனுக்கு நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே தரல, அது இல்லாமல் எங்களுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணுறான். For the love, thank you so much மச்சி, love you so much, means a lot. கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக.
சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க. அது சாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு. ஒரு படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் தான் அது சின்ன படம் பெரிய படம்ன்றதுலாம். இன்றைக்கி வந்து ஒரு கண்டென்ட் தான் ஒரு படத்தை முடிவு பண்ணும், அது என்ன படம்ன்றதை. அது ரிலீஸ்க்கு வரைக்கும் மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும். பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள், நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியான்னு மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்றைக்கி இருக்கிறதுலே மிகப்பெரிய படம். ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்டியூம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணாங்க. இந்த பாட்டில் எல்லாமே காஸ்டியூம் அவங்க தான் பண்ணாங்க. Thank you Priya, thank you so much. அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கா Aditi, love you Aditi. <laughs> So thank you so much. கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய டைரக்டராக வருவார். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படத்துக்கு இங்கே இருக்கவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனந்த் அண்ணா கூட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனந்தனோட இப்போ அவரோட ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர், அவர் தான் அந்த போஸ்டர்ஸ் டிசைன்லாம் வந்து ஃபுல்லாக எதுவுமே பெருசாக எதுவுமே காசு வாங்காமல் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வெளியே வராதவங்களும் நிறைய பேர் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீனாட்சி அக்கா ரொம்ப thanks. ரொம்ப அவங்க வந்து ஆனந்தண்ணா வந்து அமைதியாக இருந்தால் கூட இவங்க கரெக்டாக பேசி ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாத்தையும். ஸோ மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் க்ளூவாக சேர்ந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி. Thank you so much. Love you all. Assistant directors Vijay எல்லாம் வந்து ஏன்னா ஒரு twenty twenty two twenty three டேஸ்க்குள்ளே டே அண்ட் நைட்டு ஷூட்டு, நம்ம ஒரே லொக்கேஷனு, பயங்கர ஹெக்டிக்காக இருந்தது. அது நமக்கு மென்டலாகவே பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. அப்போ சில நேரங்களில் நம்ம ஏதாவது அப்செட் ஆகிருக்கலாம். ஸோ அது மாதிரி எல்லாருமே பயங்கரமாக ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ணி இன்னி வரைக்கும், ஏன்னா ஒரு ஒரு சின்ன படம் வந்து ஒரு ரிலீஸ் வரைக்கும் வருதுன்னா நம்ம வெறுமனே இப்போ ஒரு பெரிய படம்னா நமக்கு ஏற்ற இருக்கிற வந்து ஒரு சேலரி இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் சின்ன படம்னும் போது எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு அட்ஜஸ்டிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டு வெறும் அந்த ஆர்ட்டுக்காக அந்த பேஷனுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு லவ் இருக்குல்ல, அது வந்து உலகத்தில் எதுக்குமே இணையாகாது. ஸோ அந்த மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து, ஏன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எப்போ சொல்லுவேன், எது நடந்தாலுமே அவங்கள தான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், கேமரா அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. And PRO Satish Anna and team, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக ஒரு, ஏன்னா அவங்களும் அதே மாதிரி தான் இந்த டீம் பெரிய பெரிய படங்கள் போல. நான் பெரிய படம் சின்ன படம் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இதுக்குன்னு ஒரு இப்போ தான் coming back to that pre release business ஒன்று இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது இது கண்டிப்பாக இன்னைக்கு தேதிக்கு ஒரு சின்ன படமாக தான் ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக வந்து ஆனால் பேசப்பட்ட கண்டென்ட் பெருசாக இருக்கும். அந்த படத்துக்கு வந்து ஃபுல் எஃபர்ட் ஒரு பெரிய படத்துக்கு எப்படி போடுவாங்களோ, எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. Thanks சதீஷ்னா அண்ட் டீம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாரோ ஒருத்தர் சொல்ல நினச்சேன் அப்புறம் ஓகே, நன்றிண்ணா. Thank you, thank you, love you all, thank you.